ஹாய் வியூவர்ஸ், அணில் கொழுக்கட்டை மாவை வச்சு வெரைட்டியான அச்சுகளில் பூரணங்கள் ரெடி பண்ணி கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கப் கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். 1 pinch salt, 1 teaspoon நெய் போட்டுக்கோங்க. 2 கப் வாட்டர் விட்டு கொதிக்க விட்டு கொதிக்கிற வாட்டரை சிறிது சிறிதாக மாவில் ஊற்றி நல்லா கொழுக்கட்டைக்கு தேவையான மாவை இது போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வாட்டரை சிறிது சிறிதாக ஊற்றி மாவை பிரட்டிக்குங்க. இது போல் போட்டு 3 நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. 1 டீஸ்பூன் கொழுக்கட்டை மாவு எடுத்து 1/4 கப் தண்ணி விட்டு இது போல் கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 2.5 கப் வாட்டர் ஊற்றி இப்போ வாட்டரை சூடு பண்ணுவோம். இப்போ பால் கொழுக்கட்டைக்கு தேவையான உருண்டைகளை நம்ம சிறு சிறிதாக இது போல் உருட்டலாம். ஒரு கைக்கு வாட்டரில் நனைச்சிட்டு உள்ளங்கையில் லேசாக நெய் தடவிக்கிட்டு இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டினிங்கன்னா ஈஸியாக உருட்டுறதுக்கு வரும். ஸோ பால் கொழுக்கட்டைக்கு தேவையான உருண்டைகளை இது போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் தண்ணி சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்து வச்சுருக்க கொழுக்கட்டைகளை இதில் போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டு ஒரு தட்டு போட்டு 4 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ 2.5 கப் பால் ஊற்றி இதை இது போல் கொதிக்க விடுங்க. பால் ஒரு 4 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பால் 4 நிமிஷம் கொதி வந்ததும் 1 கப் சர்க்கரையை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மீதி கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவு கரைசலை இதில் ஊற்றிக்குவோம். இப்போ 1 கப் திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தேங்காய் பால் இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் இதை ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டோம். இது கொதி வந்ததும் 1 பிஞ்ச் சால்ட் போட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க.
இப்போ சுவையான டேஸ்டான நம்ம பால் கொழுக்கட்டை ரெடி. இப்போ இதை ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பால், தேங்காய் பாலோட இந்த கொழுக்கட்டை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு வெல்லம் நாட்டு சக்கரை போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். இப்போ பூரணத்துக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் கருப்பு எள் எடுத்திருக்கேன், 1 கப் பொடிச்ச வெல்லம், 1/4 கப் முந்திரி. ஒரு கடாய் வச்சு முந்திரியை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. லேசாக செவக்க ஒரு மாதிரி. அதுக்கப்புறம் எள்ளு போட்டு எள்ளையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எள்ளு வந்து லேசாக படப்படன்னு பொடியும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வர புகையும் வரும், பொடியும் செய்யும். அதுக்கப்புறம் எடுத்து தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அந்த எள்ளையும் முந்திரியும் ஒன்றா போட்டு பூரணத்துக்கு பொடியாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ தேங்காய் 1 கப், வெல்லம் 1 கப், பொடிச்ச எள்ளு முந்திரி, அதுக்கு தேவையான வெல்லம் இது போல் எடுத்து வச்சுருக்கேன். பூரணத்துக்கு 1 கப் கடலைப்பருப்பை ஊற வச்சு குக்கரில் போட்டு 3 விசில் விட்டு கடலைப்பருப்பு பூரணத்துக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இது ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 1 கப் வெல்லம் ஆட் பண்ணிக்குவோம். ஏலக்காய் பொடி, 1 பிஞ்ச் சால்ட் இதெல்லாம் ஆட் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிங்கன்னா வெல்லத்தோட கடலைப்பருப்பு நல்லா இது போல் கலந்து ரெடி ஆகிக்கும். இது இப்படியே ஆற விட்டிங்கன்னா இப்படியே பூரணம் ரெடி ஆயிரும். நான் இது கூட 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு பூரணத்தையும் கலந்துருக்கேன் டேஸ்ட்டுக்காக. 1/4 கப் தேங்காயும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பூரணம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கடலைப்பருப்பு எள்ளு கலந்த இந்த பூரணம் கொழுக்கட்டைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காய் வெள்ளை பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். 1 கப் தேங்காய்க்கு 1 கப் வெல்லம் போட்டு ஏலக்காய் ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டு ஒரு 4 நிமிஷம் இது போல் சூடு பண்ணி வெல்லம் தேங்காய் பூரணம் ரெடி பண்ணிட்டேன். கடலைப்பருப்பு எள்ளு பூரணம், வெல்லம் தேங்காய் பூரணம் ரெடி.
இப்போ 2 கப் மாவு எடுத்து, கொழுக்கட்டை மாவு எடுத்து 2 பிஞ்ச் சால்ட் போட்டு 1/4 டீஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க. 2.5 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. சுடுதண்ணி காய்ச்சி பூரண மாவை நம்ம இது போல் சிறு சிறுதாக கொதிக்கிற வாட்டர் ஊற்றி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அச்சுக்கல்ல இதை வச்சு அச்சுகளுக்குள்ளே நல்லெண்ணெயோ நெய்யோ தடவிக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை ஈஸியாக வெளியே எடுக்க வரும். கையை வாட்டரில் அப்பப்போ நனைச்சிட்டு இது போல் செய்யும்போது உங்களுக்கு மாவு கையில் அவ்வளோ ஒட்டாமல் பூரணம் பிடிக்க ஈஸியாக வரும். இப்போ எடுத்து வச்சுருக்க பூரணங்களில் இது போல் மாவுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அச்சுகள் அழுத்தும் போது சைடில் வர மாவை வெளியே தனியாக எடுத்துடுங்க. ஒரு கப்பில் வாட்டர் வச்சு அப்பப்போ கையை வாட்டரில் நனைச்சிட்டு பூரண மாவை தொட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் இருக்கும். ஈஸியாக பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இதுபோல் அச்சுக்களை வச்சு அழுத்தி விடுங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பெல்லாம் பிடிக்குதோ அந்த ஷேப்புக்குள்ளே மாவை வச்சு கையை வாட்டரில் நனைச்சிட்டு இது போல் ஹோல்குள்ளே அழுத்தி விட்டுட்டு பூரண மாவை ஸ்டஃப் பண்ணுங்கள். ஈஸியாக இருக்கும். கடலைப்பருப்பும் எள்ளும் கலந்த இந்த பூரணம் ரொம்பவே வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது போல் செஞ்சு பாருங்கள் காம்பினேஷனில். நீங்கள் வெறும் வெள்ளு வெல்லம் போட்ட தேங்காய், எள்ளு வெல்லம் தேங்காய் இது மூணும் போட்ட பூரணம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். தனியாக கடலைப்பருப்பு போட வேண்டாம்னா.
மாவுகளை இது போல் உருண்டையாகவும் உருட்டி கிண்ணம் போல் செஞ்சு அதுக்குள்ளே பூரணத்தை வச்சு உள்ளங்கையில் நெய் வச்சு உருட்டினிங்கன்னா இது போல் ஈஸியாக உருட்டுறதுக்கு வரும். இந்த கொழுக்கட்டை அச்சு இல்லாமல் ஈஸியாக பண்ணுறதுக்கு வருங்க. சூப்பர் வெரைட்டியான நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 12 நிமிஷம் ஸ்டீமில் வேக விடுவோம். இப்போ ஸ்டீமில் வந்து நம்ம வெரைட்டியான கொழுக்கட்டைகள் ரெடி. இது போல் அச்சு கொழுக்கட்டை, மோதக கொழுக்கட்டை, உருண்டை கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை.